நீயா நானா ப்ரோக்ராம் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து நீயா நானால கிட்டத்தட்ட ஒரு ஏழு தடவை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஒரு இது நான் வின் பண்ணியிருக்கேன், பெஸ்ட் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு. எதுக்கு அப்படின்னா இதே ப்ராப்ளம் தான் இன்றைக்கி. என்னென்னா தமிழ் மொழி, அதாவது தாய்மொழியை வந்து கண்டிப்பாக படிக்கணுமா படிக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நான் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். நீயா நானால இருபத்தஞ்சாயிரரூபா ஒர்த்தான ஒரு கிச்சன் செட்டு கொடுத்தாங்க. இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீயா நானா ப்ரோக்ராம் வந்து ஒரு ஷூட் எடுத்துட்டு அதையெல்லாம் எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணக்கூடிய நேரத்தில் அதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அப்படி என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற மும்மொழி கொள்கை. சில குரூப் வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏற்கிறாங்க, சில குரூப் வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. அப்போ நீயா நானால பேசக்கூடிய பேச வேண்டிய ஒரு டாபிக் தான் இது. Gopinath அவர்கள் நடத்தக்கூடிய அந்த விஜய் டிவியில் jiohotstar and Vijay டிவியில் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமை ஷூட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ஷூட் பண்ணியெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணும்போது பண்ணக்கூடாது, மிரட்டல் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, நமக்கு தெரிஞ்ச ரெஃபரன்ஸ்லாம் பேசி பார்த்தோம், எல்லாத்தையும் காண்டாக்ட் பண்ணி பார்த்தபோது என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜென்ரலாகவே உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நீயா நானால ஒரு ப்ரோக்ராமில் ஒரு டாபிக் எடுத்துட்டாங்கன்னா பார்ட்டிசிபெண்ட்டை கால் பண்ணி அவங்களுக்கு சும்மா ஒரு ப்ரீஃப் பண்ணுவாங்க, அப்புறம் பேச சொல்லுவாங்க. பேசி முடிச்ச பிறகு நீங்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. சரி, வந்த பிறகு அங்கே என்ன செய்வாங்கன்னா, உள்ள ஸ்டேடியத்துக்குள்ளே, ஸ்டேடியம் அந்த இதுக்கு ஷூட்டுக்கு வந்த உடனே ஒரு ஜென்ரலாக கொடுப்பாங்க, நீங்கள் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலாக பேசக்கூடாது, பொலிட்டிக்கலான டாபிக் எடுத்துகிட்டு வரணும், தலைவர்கள் கட்சிகள் தான் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்குது. நடந்ததுல ஆனால் அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கையில ஆதரிக்கிறவங்க ஆதரிக்காதவங்க கோஷ்டி இருக்கு இல்லையா, ஆதரிக்கிறவங்க சைடில் வந்து மோஸ்ட்லி பாஜக சப்போர்ட்டர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க இல்லையா. அப்போ அந்த இடத்துல யார் இருந்திருக்கா அப்படின்னா, நம்ம ஜோஹோவுடைய சிஇஓ யார் அப்படின்னா ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய க்ளோஸ் நண்பர் ஆனந்தன் அப் அப்புசாமின்னு ஒருத்தர் இருக்கு, குப்புசாமி அப்புசாமியா ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பிஜேபியுடைய மிக நெருக்கமான ஒருத்தர், அவர் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆனந்தன் அப்புசாமிங்கிறவர் அப்பாசாமிங்கிறவர் இதில் கலந்துருக்கிறாரு. அவர் ஒரு தரப்புல என்ன செஞ்சிருக்கிறாரு, இதை மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேசியிருக்கிறாரு, ஒரு சைடு ஆதரிக்காம பேசியிருக்கிறாங்க. அப்புறம் வாக்குவாதங்கள் நிறைய நடக்கும் இல்லையா. அப்போ வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது ஏன் இதை பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் வந்து யாரும் எடுத்து வைக்கல, வேண்டாம் சொல்றவங்களுக்கு, அதாவது வேணும்னு சொல்றவங்களுக்கு, வேண்டான்னு சொல்றவங்க, அதாவது தமிழ்நாட்டில் இது வேணாம் சொல்றாங்க இல்லையா, அந்த தரப்பு வாதங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததாகவும், வேணும்னு சொல்லக்கூடிய பிஜேபி அண்ட் அன்கோ டீமுடைய வாதம் வந்து ஸ்டடியாக இல்லை. ஸோ இந்த டிவி நிகழ்ச்சி வந்துட்டு ஒளிபரப்பாச்சு அப்படின்னா பல கோடி மக்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அதுன்னு கேட்டால் நீயா நானா தான். அப்போ இது சாதாரண ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவன், பெரிய பதவியில் இருக்கவங்க பார்க்கணும் கிடையாது. சாதாரண மக்கள், ஒரு வீட்டில் வேலை பார்க்குறவங்க, தெருவில் வேலை பார்க்குறவங்க, ஒரு பில்டிங்கில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய, ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் நீயா நானா. அதை மிக அருமையாக தொகுத்து வழங்குவார். ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ், அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மும்மொழி கொள்கைக்கு எதிராக இந்த செய்தி போச்சு அப்படின்னா பல கோடி மக்களுடைய மனதில் போய் பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் இதை தடை பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணக்கூடிய பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஈவன் இந்த மும்மொழி கொள்கை வேணும், இப்போ பிஜேபியே வந்து பிஜேபி அண்ட் கோ அதை சப்போர்ட் பண்ணுறவங்க வந்துட்டு இதை தடை வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கே நான் சொல்கிறேன், உங்கள் மாநில கட்சி தலைவர் யார், அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கிறாரு. நானே இப்படி நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். மும்மொழி கொள்கையில் இவங்க இப்போ ஓகே, ஒரு பக்கம் வேண்டாம், நமக்கு வந்து மூன்று மொழி தேவையில்லை, இரண்டு மொழி கொள்கை போதும், கரெக்டு. ஆனால் மும்மொழி கொள்கையில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை சொல்கிறேன் பாருங்களேன். வேணாம் சொல்லக்கூடிய டிஎம்கேவோ, வேணாம்னு சொல்லக்கூடிய விஜயோ, வேணாம்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோ எல்லாருமே மும்மொழி கொள்கையை ஆதரிக்கக்கூடிய ஸ்கூல்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது அழகா வந்து அண்ணாமலை எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட்லாம் சொல்லியிருக்கலாம். இதில் பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, நான் மற்றவங்களாம் விட்டுருவேன், ஈவன் இன்க்ளூடிங் விஜயை கூட நான் விட்டுறேன், இன்னைக்கு வந்து புதுசாக வந்திருக்கான்னு சொல்லிடலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கார் இல்லையா திருமாவளவன், அவருக்கு ஒரு ஸ்கூல் இருக்குங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சிபிஎஸ்சி சிலபஸில் மும்மொழி கொள்கை இருக்குது, அங்கே ஹிந்தி சொல்லி தரப்படுது. அதற்கு தலைவரே யாருன்னா திருமாவளவன் அவர்கள் தான். அதை வந்து அண்ணாமலை அவர்கள் தான் சொன்னார். ஸோ இந்த ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷன் தான் இது வந்துட்டு. இதை தடுக்கிறதோ இது வேணாம் சொல்கிறதோ தேவையில்லாத ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமே வலுவான ஒரு ஆதாரங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வே மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்கிறவங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. என்னுடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கை எந்த ஸ்கூலாக இருந்தாலும் இருக்கக்கூடாது, அப்படிதான் ஆர்குமெண்ட்டை கொண்டு போகணும். அப்போ நீ இதை அரசியல்வாதிகள் வந்து இதை அரசியலுக்காக தான் எடுத்துகிட்டு வராங்க, உள் உண்மையிலே பண்ணலை. அது என்ன கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம், எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டு முதல்வர் தான் முதல்வர், எல்லாருமே தமிழ் தான் கற்றுக்கிறாங்க. ஸோ ஒரு கொள்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஏ டு ஜி எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி இருக்கணும். அதைத்தான் நம்ம வலுவாக சொல்கிறோம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மும்மொழி கொள்கையை பற்றி விவாதிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தான். ரெண்டு பக்கமுமே ஈக்குவலான பாயிண்ட்ஸ் இருக்குது, ஈக்குவலான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ மக்கள் புரிஞ்சுக்குவாங்க யார் வந்து நாடகம் ஆடுறா, யார் அரசியல் பண்ணுறா, யார் உண்மையாக பண்ணுறான்னு சொல்லிட்டு. இதை தடுக்கிற அளவுக்குலாம் பெரிய விஷயமே கிடையாது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இது டெலிட் செய்யப்பட்டதா இல்லை ரீபப்ளிஷ் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் ஆனால் Gopinath அவர்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் தான் முழுக்க முழுக்க. என்னைக்கு இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு இப்போ ஜியோ ஜியோ தான் வாங்கியிருக்காங்க ஹாட் ஸ்டாரை. இப்போ ஜியோ ஆறு அம்பானியோடைய குரூப்பு. அப்போ அவங்கள தாண்டி உங்களுடைய கருத்துக்கள் எதையுமே நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் அந்த கார்பரேட்டு, ஒரு குளோபலைசேஷன், ஒரு ஒன் இந்தியா அப்படின்னு யாராவது குளோபலைசேஷன் பண்ணாங்க அப்படின்னா இதெல்லாம் தான் வரும். உங்களுடைய சொந்த கருத்து, உங்கள் சொந்த மாநிலத்தினுடைய உரிமைகள் எல்லாம் இப்படி தான் பறிக்கப்படும். ஒரு நிகழ்ச்சியில் ஒரு சுதந்திரமாக நான்கு மக்கள் சேர்ந்து பேச முடியலைங்கிறது தான் இங்கே இருக்கிற பரிதாபமான நிலைமை. இது கண்டிப்பாக மாறணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாநில கொள்கை, தனி மாநிலம், அவங்களுக்கான சுதந்திரங்கள் இருந்தால் தான் இந்தியா.
இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ள ஒரு கருத்தையும் இந்தியா பூரா ஒரு மொழி, இந்தியாவுக்கெல்லாம் ஒன்று அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது இந்தியாவே கிடையாது. ஸோ இந்தியா என்பது பல மொழி பேசக்கூடிய, பல கலாச்சாரங்கள் கொண்ட, பல அரசியல் சதுரங்களை கொண்ட பன்மொழியான முகம்தான் இந்தியா. இதை மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி டிபேட்ஸ் தேவை தான். எனக்கு தெரியல எதற்காக இப்படி அரசியல் வாதிகள் வந்து இதில் உள்ள இன்வால்வ் ஆகி இதை சரி இது வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க தெரியல. பொறுத்து இருந்து பார்ப்போம்.